வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமார வருகன்னு வரவேற்கிறேன். குரூப் டூ டூ ஏக்கு Mains எக்ஸாமுக்கு எவ்வளவு கொஸ்டின் போட்டு தான் வந்து கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. கட் ஆஃப் பார்க்கறதுக்கு முன்னாடி எவ்வளவு வந்து வேகன்சி கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சாதான் கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும், போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்வளவு இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து பண்ண முடியும். சரிங்களா? ஸோ பாத்தீங்க அப்படின்னா குரூப் டூக்கு பாத்தீங்கன்னா வந்து எத்தனை வேகன்சினா ஐம்பது வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. குரூப் டூ டூ ஏக்கு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. Mains எக்ஸாம் எவ்வளவு பேர் வந்து தூக்கம் கேட்டாங்கன்னா ஒன் is ten ratio. ஓகேவா? பத்துல ஒருத்தர் தான் வந்து போஸ்டிங் போவாங்க. அப்ப இந்த ஐம்பது பேருக்கு எத்தனை பேர் எடுப்பாங்க பாத்தீங்கன்னா ஐநூறு பேர் எடுப்பாங்க அப்ராக்சிமேட்டா. அந்த மாதிரி குரூப் டூ டூ ஏக்கு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு ஆறாயிரம் பேர் வந்து எடுப்பாங்க. சரிங்களா? இப்போ டூ பாத்தீங்கன்னா குரூப் டூ பாத்தீங்க அப்படின்னா Mains எக்ஸாம் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ், அதாவது எழுதுறோம் ஃபுல்லாவே. இது பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ். டூ ஏனா வந்து அப்ஜெக்டிவ், எம்சிக்யூ டைப்ல சூஸ் the best answer இருக்கும், அதை வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுப்போம். இதுல ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சியும் இதுல வந்து ஐம்பது வேகன்சி எடுத்திருக்காங்க. ஸோ மெயின்ஸ்க்கு எத்தனை பேர் எடுப்பாங்கன்னா ஒன் இஸ்ட் டென்ல இந்த பக்கம் ஒரு ஐநூறும் அந்த பக்கம் ஒரு ஆறாயிரம். இது வந்து அப்ராக்சிமேட்டா, இது வந்து அதிகமாக கூட கேட்பாங்க. உதாரணத்துக்கு இது ஒரு அறுநூறுவா கூட கேட்கலாம், அறுநூறு கூட எடுக்கலாம், இது ஒரு எழுநூறு பேர் கூட எடுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஆறாயிரம் இருக்கா, ஒரு ஏழாயிரம் கூட எடுக்கலாம், இல்ல இது ஒரு எட்டாயிரம் கூட எடுக்கலாம். சரிங்களா? ஸோ மினிமம் ஐநூறு, இங்க மினிமம் ஆறாயிரம்ன்றது கன்ஃபார்ம். அதோட அதிகமாக தேவை, அதோட கம்மியாகாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொஸ்டின் பேப்பர் பாக்குறோம். கொஸ்டின் பேப்பர் அதோட வேகன்சி வந்து நம்ம பாக்குறோம். இப்போ போன வருஷம் வேகன்சி பாத்தீங்கன்னா அதை விட இது கம்மி. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரூப் டூ எக்ஸாம்க்கான வேகன்சி பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. போன வருஷம் பாத்தீங்கன்னா வேகன்சி கொஞ்சம் அதிகமா கேட்டிருந்தாங்க. ஓகே, இது நம்ம சூஸ் பண்றோம். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா அபோவ் மாடரேட் தான் இருந்துச்சு. இப்போ போன வருஷம் பாத்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம்ல போன வருஷம் குரூப் டூ எக்ஸாம் பாத்தீங்கன்னா தமிழ் வந்து ரொம்ப டஃபா கேட்டிருப்பாங்க. ஓகேவா? தமிழ் வந்து ரொம்ப டஃபா கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த வருஷம் குரூப் ஃபோர் பாத்தீங்கன்னா தமிழ் கஷ்டம் தான். ஆனா போன குரூப் டூக்கும் இந்த குரூப் ஃபோர் விட கம்பேர் பண்ணும்போது தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட் தான் இருக்கு. தமிழ் வந்து கொஞ்சம் மாடரேட் தான் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி போன வருஷம் இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. தமிழ் தான் ரொம்ப கஷ்டம், இங்கிலீஷ் ஈஸியா இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து வச்சு செஞ்சிருக்காங்க, ரொம்ப டிஃபிகல்ட் லெவல் தான். ஓகேவா? ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லாங்குவேஜ் பார்க்க பாக்குறப்போ டிஎன்பிஎஸ்சி நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் லாங்குவேஜ்னாலே கஷ்டம் தான் ராஜா, இங்கிலீஷ்னாலும் கஷ்டம் தான், தமிழ்னாலும் கஷ்டம் தான். அது குரூப் டூவா இருந்தாலும் சரி, குரூப் ஃபோரா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. குரூப் ஃபோர்னா தமிழ் கஷ்டம், குரூப் டூனா இங்கிலீஷும் கஷ்டம். ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி இது நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இனிமேல் லாங்குவேஜ்னாலே கஷ்டம் தான் ராஜா அப்படின்னு நம்ம கிட்ட சொல்ல வராங்க. ஓகேவா? ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இங்கிலீஷ் கஷ்டம் தான், இது நம்ம ஒத்துக்கிட்டே ஆகும். டிஃபிகல்ட்டா தான் இருக்கு. மினிமம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு தான் போடுற மாதிரி கொஸ்டினே வச்சிருக்காங்க. ஓகேவா? மினிமம் வந்து அறுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து போடலாம். தமிழ் பார்த்தீங்கன்னா நமக்கு மாடரேட் தான், குரூப் ஃபோர் லெவலுக்கு இல்ல, அதோட கொஞ்சம் மாடரேட் தான். ஆனா தமிழ் இங்கிலீஷ் கம்பேரிசன் பண்ணும்போது இங்கிலீஷ் ரொம்ப டிஃபிகல்ட்டு, தமிழ் கொஞ்சம் மாடரேட். இனிமேல் லாங்குவேஜ்னாலே கஷ்டம் தான் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்ல வராங்க டிஎன்பிஎஸ்சி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து ஜிஎஸ் பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஐம்பது பர்சன்ட் ரொம்ப ஈஸி, பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. மிச்சம் ஐம்பது பர்சன்ட் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் இல்ல வந்து ஒண்ணுமே புரியாத மாதிரி, இல்ல ரொம்ப லென்த்தியா அந்த மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் டஃபா தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஐம்பது பர்சன்ட் ஈஸி, ஐம்பது பர்சன்ட் டஃபா தான் இருக்கு. மேக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா டஃப் தான். என்ன சார் டஃப்னு சொல்றீங்க, நிறைய பேர் இருபது இருபத்தொன்னுலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டைம் கன்சியூமிங் தான். இப்போ எப்படின்னா மேக்ஸ் வந்து ஜிஎஸ்குள்ள அங்கங்க இன்செர்ட் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு அஞ்சு, அந்த பக்கம் ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு எப்பவுமே ரெண்டா பிரிச்சிருவாங்க. எந்த வாட்டி பாத்தீங்கன்னா அங்க ஒரு நாலு, ஒரு மூணு, ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கங்க வைக்கும் போது அது டைம் கன்சியூம் பண்ற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணிருக்காங்க. ஸோ ஓவராலா மேக்ஸ் பார்க்கும்போது அது மொத்தம் இரநூறு கொஸ்டினுக்கும் நம்ம மேக்ஸ் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா டஃபா தான் இருக்கு. அதை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அப்போ ஓவராலா கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா அபோவ் மாடரேட்டா தான் இருந்திருக்கு, வேகன்சியும் கம்மியா தான் இருந்திருக்கு. அப்போ கட் ஆஃப் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா கட் ஆஃப் எக்ரி தான் நிற்கும். அதுதான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ கவனிங்க. ஓகே, இப்போ குரூப் டூ டூ ஏக்கு அப்ஜெக்டிவ் தான் சொல்ல போறேன். ஓகேவா? குரூப் டூ டூ ஏக்கு அப்ஜெக்டிவ் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் சிபிடி எக்ஸாம் தான் இருக்கும்போது ஸோ ஜென்ரலா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது கொஸ்டின், இது வந்து எல்லாமே கொஸ்டின்ஸ்ங்க. இது எல்லாமே கொஸ்டின்ஸ், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் மார்க் கிடையாது. இரநூறுக்கு நீங்க இரநூத்தி நூத்தி ஐம்பது கொஸ்டின் வந்து கரெக்டா போட்டுருங்க. இரநூறு கொஸ்டினுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் தான் நான் பேசிட்டு இருக்கேன். எதுவுமே மார்க் கிடையாது, எல்லாமே கொஸ்டின். இதை முதல்ல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க. ஏன்னா ஃப்ரெஷர்லாம் பாக்குறீங்க, அதனால சொல்றேன். ஸோ நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பது போட்டிருக்கீங்கன்னா நீங்க ஜெனரல் கேட்டகரிக்கு மெயின்ஸ்க்கு தாராளமா படிக்கலாம். ஓகேவா? ஸோ அது மாதிரி நீங்க ஒரு பிசி கேட்டகரி இருக்கீங்க அப்படின்னா நூத்தி நாற்பத்தெட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் போட்டீங்கன்னா நீங்க பிசிக்கு ரெடி, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது மாதிரி எம்பிசியா இருக்கீங்க அப்படின்னா நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து நீங்க மஸ்ட் போட்டிருக்கணும். அந்த மாதிரி பிசிஎம்ல இருக்கீங்க அப்படின்னா நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். எஸ்சி பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பது, எஸ்டிக்கு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி முப்பத்தெட்டு. ஓகேவா? இது எல்லாமே அபிஷியல் ஆன்சர் கீ வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு எல்லாத்தையும் ஓவராலா போட்டு தான் சொல்றது. இது ஒன்றும் நானாலாம் எதுவும் சொல்லல, சரிங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா ஒரு plus or plus or minus two வந்து ஆட் ஆகலாம், சப்ராக்ட் ஆகலாம். ஆனா இதான் வந்து கரெக்ட், சரிங்களா? ஸோ ஜென்ரலா இருக்கீங்கன்னா இது பாத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே ஓகே. ஸோ இப்போ வந்து நான் வந்து உமன் கேட்டகரியில இருக்கேன். இப்போ நான் பிஎஸ்டி வச்சிருக்கேன் அப்படின்னா எங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா இதுல இருந்து இப்போ ஓவராலா சொல்லியிருக்கல, இப்போ உமனா இருந்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு மூணு வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு நீங்க பிசில இருக்கீங்க, நூத்தி நாற்பத்தெட்டு மினிமம் சொல்லிட்டுனா உமனா இருக்கீங்கன்னா நீங்க நூத்தி நாற்பத்தஞ்சு போட்டிருந்தாலே ஓகே. அது மாதிரி நான் பிஎஸ்டி வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு நாலு கொஸ்டின் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நாலு கொஸ்டின் வந்து நீங்க கம்மி பண்ணிக்கலாம். இதான் வந்து ஓவராலா கட் ஆஃப். இப்போ யாரெல்லாம் இந்த கட் ஆஃப் கீழே கரெக்டா இருக்கீங்களோ நீங்களா என்ன பண்ணிடலாம், மெயின்ஸ்க்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா நீங்க மெயின்ஸ்க்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே சார், இந்த கட் ஆஃப்லயே வரல, நாங்களாம் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா யாரோட கட் ஆஃப்லாம் வந்து நூத்தி நாற்பதுக்கும் கம்மியா இருக்கு, ஓகேவா, நூத்தி நாற்பதுக்கும் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களோ நீங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா அடுத்து அடுத்த வருஷம் குரூப் டூ எக்ஸாம்போ இல்ல குரூப் ஃபோர் எக்ஸாம்போ இல்ல குரூப் ஒன் எக்ஸாம்போ நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கான group one, group two, group four, group one, group four, group two வந்து படிக்கலாம். சரிங்களா? நூத்தி நாற்பதுக்கு கம்மியா இருக்க பட்சத்துல நீங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எக்ஸாம் வந்து படிக்கலாம். அப்படி இல்லை சார் எனக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி நம்பிக்கை போயிடுச்சுன்னா, நம்பிக்கை இல்ல, நம்பிக்கைன்னு சுத்தமா கிடையாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா அடுத்து வந்து பிரைவேட் ஜாப் நோக்கி போகலாம். இப்போ வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, பினான்சியலா நாங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க தாராளமா பிரைவேட் ஜாப் போகலாம். இன்னும் நமக்கு என்ன வரல, ஆனுவல் பிளானர் வந்து வரல. ஓகேவா? ஆனுவல் பிளானர் வந்த உடனே அதை அதை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து பாத்துக்கலாம். இன்னும் ஆனுவல் பிளானரே விடல. ஆனுவல் பிளானர் என்னது, டிசம்பர் மாசம் வரதா சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் சேர்மன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆனுவல் பிளானர் டிசம்பர்ல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆனுவல் பிளானர் வச்சு நமக்கு எது ஃபர்ஸ்ட் வருது, குரூப் ஃபோர் ஃபர்ஸ்ட் வருதா, குரூப் டூ ஃபர்ஸ்ட் வருதா, குரூப் ஒன் ஃபர்ஸ்ட் வருதா, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்ப, அதுக்கான க்ளோசிங் டேட் எப்ப, எக்ஸாம் எப்போ வருதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஆனுவல் பிளானர்ல வந்துடும். அது நம்ம எப்போ வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அது எப்போ வருதுன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஸோ உண்மையிலே ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகணும் அப்படின்னா தாராளமாக ப்ரைவேட் ஜாப் போயிடலாம். ப்ரைவேட் ஜாப் போயிட்டே நீங்கள் ஒர்க்கை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டே நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஏன்னா இப்போ ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஓகே, ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். குட்டி குட்டியாக ரிவிஷன் அப்போ டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஹாஃப் ஹவர் வந்து ரிவிஷன் பண்ணிட்டா போதும். ஸோ ப்ரைவேட் ஜாப் போயிட்டும் நம்ம படிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகவே படிச்சேதான் ஆகணும் அப்படின்னா நான் சொல்ல. ஓகேவா? ஸோ ஆனுவல் பண்ண டிபெண்ட் பண்ணி அதை நம்ம அப்புறம் பின்னாடி முடிவு பண்ணிக்கலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் நமக்கு வேலைக்கு போகலாம், ஏன்னா சும்மாவே இருக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எப்பத்துல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், குரூப் ஃபோர்லேயே நான் சொல்லிட்டு இருக்கேன், சும்மாவே இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி group four, group two, group one எல்லாமே ஒரு எக்ஸாம் தான். இது மாதிரி நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கு. நிறைய பேர் எஸ்எஸ்சி ஆர்ஆர்பிலாம் வந்து கேட்டிருக்கீங்க. அதையும் நம்ம எப்படி பண்ணலாம், அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நான் வீடியோ போடுறேன். மேக்ஸ் எப்படி படிக்கணும், ரீசனிங் எப்படி படிக்கணும் அதையும் நான் சொல்லித்தரேன். ஏன்னா நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அதை நாங்க எங்க போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதுக்காக நான் வீடியோ போடுறேன். எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி அந்த எக்ஸாம்லையும் நம்ம போக முடியும். ஓகேவா? நமக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், அவ்வளவுதானே. வாழ்க்கையில ஜெயிக்கணும், அவ்வளவுதானே. Group one, group four, group எல்லாம் ஒரு எக்ஸாம், அது ஒரு கவர்மெண்ட் ஜாப். அதே மாதிரி தான் எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி, அதே மாதிரி தான் பிரைவேட் ஜாப், அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆகணும். அதுக்கான குரூப் ஃபோர்லயே தான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மைண்ட் செட் வச்சுக்காது. ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு ஒரே ஒரு எக்ஸாம் நோக்கி நம்ம போகும்போது நிறைய ஃபெயிலியர்ஸ் வருது. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து என்ன சொல்றது, அந்த மனப்பக்குவம் அந்த வந்து இருக்க மாட்டேங்குது. ஸோ ஃப்ரெஷராக இருக்கும். இப்பதான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தொரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசுனா ஓகே. ரொம்ப ஏஜ் கேட்டகரியா இருக்கீங்கன்னா இது எல்லாமே நான் வந்து சொல்றது எல்லாமே ஏஜ் வந்து இன்னும் ரொம்ப கம்மியாக தான் சார் இருக்கு. ஆல்ரெடி தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸா இருக்கு, தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ இந்த ரேஞ்சில் இருக்கேன் அப்படின்னா அபோவ் தேர்ட்டி இருக்கு அப்படி கூட வச்சுக்கலாம். அபோவ் தேர்ட்டில இருக்கீங்கன்னா நீங்க கண்டிப்பா வேலைக்கு போயிட்டு கூட படிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இல்ல group four, group two, group one நம்பிக்கை இல்லைன்னா நீங்க எஸ்எஸ்சி ஆர்ஆர்பி பேங்கிங் சொல்லிட்டு அந்த நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இல்லைனாலும் பிரைவேட் ஜாப்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம போயிட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் வழி இல்லாம தான் இந்த மாதிரி government exams, group one, group two, group four, S S C, R R B, bank எல்லாமே இதெல்லாம் ஒரு வழி தான். நான் இந்த வழியில மட்டும் தான் போகணும்னா இருக்கக்கூடாது, வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும் மைண்ட் செட்ல வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எவ்வளவு கட் ஆஃப், எவ்வளவு வந்து நம்ம கொஸ்டின் போட்டிருந்தா குரூப் டூ மெயின்ஸ் படிக்கலாம்ன்றது சொல்லியிருக்கேன். நூத்தி நாற்பது கம்மியா இருந்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எக்ஸாம் படிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து டவுட் இருக்குன்னா நீங்க ஆனுவல் பண்ண பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடலாம், ஒர்க்கு போயிடலாம். ஏன்னா ஒரு மூணு மாசம் இருக்கு. ஸோ ஆனுவல் பண்ண வரதுக்கு முன்னாடி நீங்க ஜாபுக்கு போயிட்டா கூட படிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அடுத்தடுத்த வீடியோல வந்து டீகோடிங் பண்ணாதான வேலையை வந்து பார்ப்போம். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி வந்து டீகோடிங் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. நிறைய விஷயம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதை அடுத்தடுத்த வீடியோ நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி வந்து ஸ்டடி பிளான், வேர் டு ஸ்டடிலாம் கேட்டிருக்கீங்க, அதையும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.